இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடு பிடித்திருக்கையில் வேட்பாளர் அறிவிப்பு, தேர்தல் பிரச்சாரம், வாக்குறுதிகள் என களம் களை கட்டியுள்ளது. பாஜக மற்றும் அதிமுக அணிகள் வேட்பாளர்களை அறிவித்துள்ள நிலையில் கடந்த முறை 38 எம்பிகளுடன் டெல்லி சென்ற திமுக காங்கிரஸ் கூட்டணியும் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதில் கடந்த முறை தமிழகத்தில் இருந்து எம்பிகளாக தேர்வாகி டெல்லி சென்றவர்கள் சிலர் மீண்டும் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டுள்ளனர். அப்படி கடந்த முறை தேர்தலில் வென்று தமிழகத்திலிருந்து எம்பிகளாக டெல்லி சென்றவர்களின் செயல்பாடு என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைய முதல் எபிசோட்ல சென்னை மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளின் எம்பிக்கள் செயல்பாடு என்ன என்பது பற்றிய அலசல் இதோ. வடசென்னை திமுக எம்பியான கலாநிதி வீராசாமி இந்த 5 ஆண்டுகளில் 59 விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். 3 முறை தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். 295 கேள்விகளை கேட்டுள்ளார். அதாவது ஆண்டுக்கு சராசரியாக 59 கேள்விகள். இவருடைய அட்டண்டன்ஸ் 83%. தென்சென்னை திமுக எம்பியான தமிழச்சி தங்கபாண்டியன் மொத்தம் 63 விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். 8 தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். 5 ஆண்டுகளில் மொத்தமாக 292 கேள்விகளை கேட்டுள்ள தமிழச்சி தங்கபாண்டியனின் அட்டண்டன்ஸ் 78%. மத்திய சென்னை எம்பியான தயாநிதி மாறன் மொத்தம் 20 விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார். ஒரு தனிநபர் தீர்மானம் கூட கொண்டு வரவில்லை. 5 ஆண்டுகளில் 136 கேள்விகளை மட்டுமே கேட்டுள்ளார். இவருடைய அட்டண்டன்ஸ் 77%. காஞ்சிபுரம் எம்பியான செல்வம் 18 விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார். ஒரு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்துள்ள இவர் 436 கேள்விகளை கேட்டுள்ளார். இவருடைய அட்டண்டன்ஸ் 82%. திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பியான ஜெயக்குமார் 33 விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். தனிநபர் தீர்மானம் எதையும் கொண்டு வரவில்லை. மொத்தமாக 38 கேள்விகளை மட்டுமே இந்த 5 ஆண்டுகளில் கேட்டுள்ளார். ஆனால் அட்டண்டன்ஸ் மட்டும் 87%. ஸ்ரீபெரும்புத்தூர் எம்பியும் திமுக நாடாளுமன்ற குழு தலைவருமான TR Balu மொத்தம் 58 விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். தனிநபர் தீர்மானம் எதுவும் கொண்டு வரவில்லை. 5 ஆண்டுகளில் 225 கேள்விகளை கேட்டுள்ளார். இவருடைய அட்டண்டன்ஸ் 85%. இதுதான் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த எம்பிகளின் செயல்பாடு.